அதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதாவின் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு உடையார்பட்டியில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நான்காவது வட்டக்கழக செயலாளர் க ஆறுமுகம் தலைமை தாங்கினார். தச்சை பகுதி செயலாளர் மாதவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியேற்றி இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் S M Murugan, press Maniyan, Palani Subbaiah, ஆ Suresh, G Subramanian, Santhanakumar ஆகியோர் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் மதியம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, ஆ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.